ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்னான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து எனக்கு பிறந்தநாள். அதனால் எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எப்போவுமே சின்ன வயசுலேருந்தே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நாங்கள் புது ட்ரெஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து அம்மா எங்களுக்கு போடும்போது மஞ்சள் வச்சு அந்தந்த ஓரத்தில் ட்ரெஸ்ஸில், அம்மா ட்ரெஸ்ஸு மஞ்சள் ஆயிருமா அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன், டென்ஷன் ஆவேன். இல்லை லைட்டாக வைக்கணும் சாஸ்திரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா லைட்டாக அங்கங்கே சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான் 4 இடத்துல வைப்பாங்க. வச்சு அதுக்கப்புறம் அதை சாமிக்கிட்ட பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த தடவையும் சாமி கும்பிட்டு பூவெல்லாம் மஞ்சள் வச்சு எடுத்து கொடுத்தாங்க. இந்த தடவை பிறந்த நாளுக்கு சித்தி பசங்க 2 பேரும், அப்புறம் என் பையனோட ஃப்ரெண்டு லோஹித் அவன் எல்லாம் வந்திருந்தாங்க. நாங்கள் சும்மா சாதாரணமாக சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணுவோம். அப்பா பார்த்திங்கன்னா இந்த தடவை சாக்லேட்லாம் நம்ம குழந்த மாதிரி, நமக்கு எத்தனை வயசு ஆயிடுச்சு, குழந்த மாதிரி எனக்கு சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்து கேக்கு நாங்கள் ஆர்டர் கொடுத்துருந்தோம். சரி அப்பாவுக்கு ஒரு சந்தோஷம், சாக்லேட் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சாக்லேட் வாங்கி தந்தார். நான் அம்மா காலையிலேருந்து என்கிட்ட சொன்னாங்க, எப்போவுமே பிறந்தநாள் அப்படின்னா பாயாசம் கேசரி ஏதாவது ஒரு ஸ்வீட் கம்பல்சரியாக செய்வாங்க. ஆனால் என்கிட்ட காலையிலேருந்தே சொன்னாங்க, கேசரி செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க செய்யுங்கன்னு. நான் தான் சொல்லிட்டேன், வேண்டாம்மா கேக்கு தான் ஆர்டர் கொடுத்துருக்கோம், அதுவே ஒரு ஸ்வீட் தான் போதும் விட்டுருங்க, வேண்டாம் வேண்டாம். நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேனே, எங்கள் அம்மா கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. செய்யுங்க செய்யுங்கன்னு சாயந்தரம் வரைக்கும் சொன்னாங்க. நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி சாயந்தரம் வரைக்கும் போராடி நிறுத்திட்டேன். மத்தியானம் வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் நிறையா பேர் வீட்லலாம் என்வி செய்வாங்க, சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி அப்படிலாம். எங்கள் வீட்டில் அப்பா அலோவ் பண்ண மாட்டாங்க, வெஜிடேரியன் தான் சாப்பிடணும் கம்பல்சரியாக அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் என்ன செய்வோம்னா, எங்கள் அண்ணன் இருக்கும்போதும் சரி, நான் இப்போவும் சரி அப்படி தான், பர்த்டே வெட்டிங் டே எந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் முதல்ல நாங்கள் கேக் வெட்டிட்டு, சாரி வெஜிடேரியன்லாம் அதெல்லாம் மஷ்ரூம் பிரியாணி வெஜிடபிள் பிரியாணி அது மாதிரி செஞ்சு சாப்பிட்ருவோம் மத்தியானத்துக்கு. நைட்டு ஹோட்டல் போயிடுவோம். முடியாத பட்சத்துக்கு ஹோட்டல் போக முடியல, மழை எதுவும் வந்துருச்சு போக முடியல அப்படின்னா ஆர்டர் பண்ணி வீட்டில் என்வி தான் சிக்கன் மட்டன் அப்படி வாங்கி தான் சாப்பிடுவோம். அது அப்பா அண்ணன் இருந்ததுலேருந்தே அப்படி தான் நாங்கள் அப்படியே பழகிட்டோம். சரி அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டார், நீங்கள்லாம் திருந்த மாட்டேன்னு சொல்லிட்டு விட்டுட்டார். ஆனால் அன்றைக்கி எங்கள் அப்பா இப்போ வரைக்கும் சரி, எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளையிலேருந்தும் சரி, அப்பா இன்ன வரைக்கும் நாங்கள்லாம் என்வி சாப்பிடுவோம், எங்கள் அப்பா சாப்பிடவே மாட்டார். அவர் வெஜிடேரியனில் எதாவது வாங்கி தருவோம், அப்படி இல்லாட்டினா வீட்டில் இருக்கிற அந்த தோசை மாவு இருக்கா சப்பாத்தி இருக்கா அதை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரியாணி நாங்கள் ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வரும்போது வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னால் கூட வேண்டவே வேண்டாம், எனக்கு வீட்டில் இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லிடுவார். கஷ்டமாக தான் இருக்கும், நம்மளாம் சாப்பிட்றோம் அவர் சாப்பிடல என்ன. அண்ணன் இருக்கும்போது என்ன செய்வான்னா அப்பாவுக்கு சேர்த்து ஹோட்டலில் வாங்கிட்டு வந்துடுவான், வெஜிடேரியனில் வாங்கிட்டு வந்துட்டு கொடுத்துருவான். ஆனால் இப்போ நான் இருக்கும்போது அதெல்லாம் இப்போ அண்ணனுக்கு அப்புறம் நான் செலிப்ரேட் பண்ணுறப்பெல்லாம் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னால் சில நேரம் ஓகேன்னு வரேன். ஆனால் மோஸ்ட்லி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவும் வீட்லேயே தான் நைட்டில் வீட்டில் இருக்கிறதையே தான் சாப்பிட்டுக்குவாங்க. நான் இந்த குட்டீஸ்க்காக, நமக்கு என்னங்க குழந்தைங்களுக்காக தான். குட்டீஸ்லாம் வந்தோடனே அத்தை என்ன ட்ரீட்டு இன்றைக்கி, என்ன எங்கே கூப்பிட்டு போகிறீங்க, எந்த ஹோட்டல் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு பிறந்தநாள் அப்படின்னா கேக் வெட்டணும், சாக்லேட் சாப்பிட்ணும், கேக் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹோட்டல் போகணும். அதுதான் குட்டீஸ்க்கு ஆசை. அவங்களுக்காகவே நான் ஹோட்டலுக்கு போய் இந்த தடவை கூட பிளான் பண்ணி சரி நம்ம ஏன்னா தம்பிங்கெல்லாம் இருக்காங்க, எல்லாரையும் கூப்பிட்டு போக முடியாது, ஆட்டோலேயும் பத்தாது, இத்தனை பேரும் போக முடியாது, அதனால நான் வீட்டில் வாங்கிட்டு வந்துடுறேன்னு தான் எங்கள் மாமா சொன்னாங்க. ஆனால் நான் ஒத்துக்கவே இல்லை. பசங்க 2 பேரையும் வண்டி வச்சுட்டு சைக்கிள் இருக்குது, அதில் நீங்கள் வாங்கடா, நான் குட்டீஸை கூப்பிட்டு வண்டியில் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி தான். ஆமாம், நான் அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்கள்லாம் சைக்கிளில் வந்துடுறோம், சைக்கிள் இருக்குது, வண்டி இருக்குது, ஃப்ரெண்டு அவன் வச்சுருக்கான், அதில் வந்துடும், நீங்கள் வந்து உங்கள் வண்டியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி என் பொண்ணுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. அம்மா அப்பாவுக்கும் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அவங்க சாப்பிடவே இல்லை. அம்மா விடவே இல்லை. இன்றைக்கி வந்து கேசரியாவது செஞ்சால் சாப்பிடுங்கன்னு காலையிலேருந்து சொன்னாங்க. நாங்கள் கேட்கவே இல்லை. கேக் வெட்ட போகிற 5 நிமிஷத்தில் காணோம், வாங்கம்மா வாங்கம்மா கேக் வெட்டணும் வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருந்தோம். பார்த்தா அவங்க அதுக்குள்ளே 5 நிமிஷத்தில் ரவை கேசரி செஞ்சுட்டாங்க. ஏம்மா இப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி நான் திட்டிகிட்டே தான் எனக்கு ஊட்டி விட்டாங்க, எல்லாருக்கும் கொடுத்தாங்க. எவனுமே அந்த கேக் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டில் கேசரி பக்கம் வரவே இல்லை. டே வாங்கடா வாங்கடான்னு சொல்லி எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு வாயை ஊட்டி விட்டாங்க. அப்புறம் நாங்கள் ஹோட்டலில் வச்சு பேசினோம், நான் என் தம்பிங்கெல்லாம். அப்படி ஒரு டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, 5 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சாங்க. அவ்வளோ ருசியாக இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு கேசரி. அதுதான் தாயோட அன்பு பாருங்கள். நம்ம எவ்வளோ தான் வேண்டாம் கேக் இருக்குது சாக்லேட் இருக்குது போதும் வேண்டான்னு சொன்னாலும் அந்த காலத்துலலாம் வந்து கேக் வாங்கி வெட்ட மாட்டாங்க. இது மாதிரி தான் கேசரி பாயாசம் இது மாதிரி தான் வீட்டில் ஸ்வீட் செஞ்சு தான் சாப்பிடுவோம் பிறந்த நாள் அப்படின்னா. அது மாறாமல் அப்படியே வச்சுருந்து எங்கள் அம்மா இப்போவும் 5 நிமிஷத்தில் செஞ்சு டக்குன்னு கொண்டு வந்து கேசரியை கொடுத்து எல்லாருக்கும் சாப்பிட வச்சாங்க. அதை வேண்டாம், அதை வீட்டில் அவங்களுக்கு அதை செஞ்சு ஸ்வீட் கொடுக்கணும். கடையில் நீ கேக் வாங்கு, என்ன வேணால் வாங்கு செய், வீட்டில் நம்ம எப்பயும் போல் செய்கிறத செஞ்சிடணும், கேக் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்து அதை செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கேசரி அவங்ககிட்ட சாப்பிட்டுட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு கிளம்பியாச்சு ஹோட்டலுக்கு. பிள்ளைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதுதான். அத்தை நான் கேட்டேன் குட்டீஸ்ட்ட, என்னப்பா வீட்டில் இருப்போமா ஹோட்டலா? ஹோட்டலுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு பசங்கன்னா என்ன சிக்கன் கிரில்லு தான் கேட்டாங்க. சரி கிரில்லு வாங்கிட்டு புரோட்டா வாங்கி சாப்பிட்டு அதில் குட்டி ஒன்று சொல்லுது, அத்தை எனக்கு சவர்மா தான் வேணும்னு சொல்லுச்சு. சரி பிள்ளைங்களுக்கு சவர்மா வாங்கி தருவோன்னு சொல்லிட்டு சவர்மா கேட்டால் சவர்மா இல்லை, சவர்மா இல்லடி அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் பிரியாணி கேட்டாளுங்க. மத்தியானம் மஷ்ரூம் பிரியாணி, இப்போவும் பிரியாணியா? வீட்டில் மஷ்ரூம் பிரியாணி ஊட்டுறேன், வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டாளுங்க. சரின்னு சொல்லிட்டு கேட்டால் அங்கே பிரியாணியும் இல்லை, இன்றைக்கி தீர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. சரி போங்கப்பா, இன்றைக்கி வாச்சது உங்களுக்கு இதுதான் புரோட்டா தான், க்ரில்லு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க க்ரில்லு விரும்பி சாப்பிட்டாங்க. குட்டீஸ்க்கெல்லாம் க்ரில்லு கொடுத்துட்டு பிரியாணி சாப்பிட்டு பிறந்த நாளை கொண்டாடிட்டு அவங்க வீட்டில் போய் விட்டுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நான் இப்போ இந்த தடவை மதுரைக்கு போயிருந்தப்ப மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட இதை விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மீன் இது பார்க்க நல்லா இருந்துச்சு. ஒன்று 25 ரூபாயோ 30 ரூபாயோ சொன்னாங்க. ரெண்டு வாங்கிட்டு வந்தேன் ரெண்டு குட்டீஸ்க்கும். பெரியவளுக்கு கோவம், அது என்ன ரெண்டு பேருக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நான் எனக்கு இது மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும், எனக்கே வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. நீ பெரிய பொண்ணுடி, அது ரெண்டும் குட்டீஸ்டின்னு சொன்னேன், ஒத்துக்கவே இல்லை. சரிடி அடுத்த தடவை கிடச்சா வாங்கிட்டு வரேன் அப்படின்னேன். இது அழகாக இருக்கும். வந்த உடனே அந்த குட்டி பிள்ளை போட்டு இழு இழுன்னு இழுத்து ஒழுங்கா அங்கே பாருங்கள் வரமாட்டேது. இல்லாட்டி அந்த கயிறு இப்படி இழுத்தா டக்குன்னு பறந்துக்கிட்டு அழகாக வரும் பின்னாடியே. செம்மையாக இருந்துச்சு. அந்த அண்ணன்ட்ட வாங்கும்போதே நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளே ஒன்று சரியில்லாமல் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.